ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க இருக்கு. அந்த தேர்தலில் ரெண்டே கட்சிகள் தான், ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. அது இல்லாமல் 55 வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. ஆனால் பெரிய பூதம் கொம்பனாக அவர்கள் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிகாரத்தை சுவைத்த அந்த கட்சிக்கு நேர் எதிராக எந்த ஆட்சி அதிகாரத்தையும் இதுவரை சுவைக்காத Tamil தேசியத்துக்காக களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அக்கா சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுறாங்க. Tamil தேசியம் இங்கு வெல்லணும், Tamil தேசியம் இங்கு வெற்றி பெறணும் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருக்கிறது பொருளாதாரம் மட்டும்தான். அந்த பொருளாதார உதவியை இங்க இருக்கிற Tamil சமூகத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் தான் எங்களுக்கு தந்து உதவணும். எவ்வளவோ கோடி கோடியாக அவர்கள் பணத்தை இறப்பாங்க, வாக்குக்கு 10,000 20,000 கூட கொடுப்பாங்க. ஆனால் மேடை போட்டு பிரச்சாரம் செய்ய கூட காசு இல்லாத நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சியும் Tamil தேசிய அரசியலும் இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கு. இனமாகவும் பணமாகவும் உதவ வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படும். ஏன்னா ஒரு தேர்தலை நம்ம அணுகிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த தேர்தல் களம், அதுக்கான துண்டறிக்கைகள், அதுக்கான செலவினங்கள், அது இல்லாமல் வர்ற மக்களுக்கான நம்ம செலவு, அவங்களுக்கான உணவு தேவை, அவங்களுக்கான தங்குமிடம், இது எல்லாத்தையும் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையை நீங்களும் ஆற்றுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ, 100, 200, 500, 1000மோ 10,000மோ இல்லை லட்சங்களில் போடுறது கூட உங்களுக்கு மனம் இருந்தால் தயவு செய்து அதை பதிவு செய்யுங்க. இந்த donate.naamtamilar.orgங்கிறதுல இந்த திருநிதி திட்டத்தில் நீங்கள் உங்களுக்கான பங்களிப்பை இந்த இனத்துக்கான பங்களிப்பாக நினைத்து அதில் செலுத்துங்க. நான் என்னால் முடிந்த தொகையை கட்டாயம் நான் செலுத்துறேன். ஈழத்தமிழர்களை வேற்று தமிழர்களாக நாங்கள் பார்க்கறது இல்லை, அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பது மட்டுமே தான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோள். ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் எல்லா தியாகத்தையும் நாங்கள் செய்ய தயார். ஏற்கனவே நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை ஈழ மக்களுக்காகத்தான் நாங்கள் வந்து தியாகம் செஞ்சோம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவங்க வலிமையாக பேசுறது உண்டு. அவங்க எப்பவுமே வளமையாக இதே மாதிரி ஒரு போலியான ஒரு பொய்யை சொல்லியே மக்களை ஏமாத்துற வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டாண்டு காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஓராண்டுக்கு முன்பாக ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். மத்திய அரசுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஈழத்தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை கொடுக்கறதுக்கு எங்களால் ஆன முயற்சியை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். அன்னைக்கே இன்னொரு அறிவிப்பையும் வெளியிட்டார். ஈழத்தமிழர்களுடைய மறுவாழ்வு குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல வந்து சரியான வசதிகள் இல்லை அப்படிங்கிறதுனால ஈழத்தமிழர்களுக்கு தனியாக வீடுகள் கட்டி தர்றோம் அப்படின்னு 2022 ஒரு தடவை அறிவிப்பு கொடுத்தாரு. 2023 அரசாணை வெளியிட்டு அரசு துரிதமாக அதில் செயல்படுது அப்படின்னு இன்று வரை ஈழத்தமிழர்களுக்கு நாங்க தான் செய்யறோம், நாங்க மட்டும்தான் அத்தாரிட்டி அப்படின்னு பேசிட்டு இருந்த திமுக செஞ்ச காரியம் என்னன்னு தெரியுமா? அனைத்துகளுக்கும் அசுரனின் வணக்கம். ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்றாங்க. அதுல குறிப்பாக இந்தியாவுக்கு வந்தவர்களை நாங்கள் பேணி பாதுகாக்கிறோம், அவர்களுக்கு நாங்கள் எல்லா உரிமைகளையும் பெற்றுத் தருவோம் அப்படின்னு திமுக எப்பவுமே நாடகம் போடும். திமுகவுடைய நாடகத்தை நம்ம வெளியில வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முன்னாடி ஈழத்தமிழர்கள் அப்படின்ற பரிவு பேசுவாங்க, பின்னாடி அகதிகள் தானே அப்படின்னு பின்னாடி வந்து அவங்க கேலி பண்ணுவாங்க. திமுகவில் இருக்கிற இணை ஐநாக்கள் எல்லாருமே அப்படிதான் தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களை பார்த்து அகதிகள், நீங்க இங்கே எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு நாடு கேட்டு போராடினா நீங்க அங்கே போக வேண்டியதானே, அங்கே நாட்டில் போராட்டம்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, அங்கே சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு ஏளனமாக எகத்தாளமாக அவங்க எப்போதும் பேசுறது உண்டு. அது சரி, ஹைனாக்கள் கூட்டம் 200 ரூபாய் வாடகைக்கு பேசுறவங்க அப்படிதான் பேசுவாங்க, அவங்கள விட்டுருவோம்.
ஆனால் இந்த அரசாங்கம் தமிழக மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஈழத்தமிழர்கள் எங்களுடைய தாய்மொழியை தான் அவங்க பேசுறாங்க, அவங்களுக்கு நாங்க எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இங்க பீத்திக்கிட்டு தெரிஞ்சாங்க இந்த பீத்தல் மாடல். இந்த பீத்தல் மாடல் அரசாங்கம் இலங்கையில ஈழத்துல அங்க போர்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அங்க வீடு கட்டி தர்றதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது. இதுல ரெண்டு அரசுமே, ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைப்பாடு தான். அங்க இருக்கிற மக்களுக்கு வீடு கட்டி தர்றோம்னு விளம்பரம் தேடுகின்ற இந்த ஒன்றிய அரசாங்கம், அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லா சேவையும் நாங்க செய்கிறோம்னு பேசுற இந்த மாநில அரசாங்கம், இந்த நாட்டை நம்பி இந்த நாட்டை நாடி வந்து இங்கு முகாம்கள்ல இருக்கிறவங்களுக்கு என்ன வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கீங்க? இப்ப கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அரசாணை வெளியிட்டு ஈழத்தமிழர்களுக்கு மறுவாழ்வு குடியிருப்பு மையங்கள் நாங்களே கட்டித்தர்றோம், அரசு தரப்புல நல்ல உயர்தர கட்டிடங்கள் போட்டு நாங்க கட்டித்தர்றோம் அப்படின்னு சொல்லி நீங்க தான் அறிவிப்பு வெளியிட்டீங்க. அப்ப அந்த அறிவிப்பு என்ன ஆச்சு? இன்னைக்கு திருச்சியில கொட்டப்பட்டுல இருக்கிற அந்த முகாம்ல, ஈழத்தமிழருடைய முகாம்ல அங்க மக்கள் ரோட்ல வந்து சாலை மறியல் பண்றாங்க. சாலை மறியல் பண்ற செய்தி தெரிஞ்ச உடனே காவல்துறை அதிகாரிகள் உடனே போறாங்க, மாநகராட்சி அதிகாரிகள் உடனே போறாங்க, தாசில்தார் உடனே அந்த இடத்துக்கு போறாரு, அது இல்லாம ஹெல்த் இன்ஸ்பெக்டர் நேரடியாக அங்க வர்றாரு. இவ்வளவு பேரும் அங்க உடனடியாக குமிக்கப்பட்டாங்க. குமிக்கப்பட்டு உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். அங்க இருக்கிற மக்கள் அடிப்படை குற்றச்சாட்டுகளாக என்னென்ன வைக்கிறாங்கன்னா, சாக்கடை சுத்தம் பண்றது இல்லை, சுகாதார சீர்கேடு அந்த முகாமுக்குள்ள இருக்கு, அங்க எந்த இடத்துலையும் சாக்கடை போறதுக்கு எந்த வசதியுமே இல்லை, சாக்கடை அடைச்சு தண்ணி தேங்கி நிக்குது, அதுல இருந்து புழு உருவாகுது, அதுல இருந்து கொசுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகுது, அதுல பாம்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு இந்த மாநகராட்சி அதிகாரிகள் என்ன பதில் சொல்லுவாங்கிறது நமக்கு தெரியல. இதே அமைச்சர் வர்றாரு, செஞ்சி மஸ்தான் வந்து கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். இதே திருச்சி கொட்டப்பட்டு சிறப்பு முகாமுக்கு, இது ஈழத்தமிழர்கள் முகாமுக்கு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வந்தார். அன்னைக்கு வந்த அன்னைக்கு ரோடு கூட்டுறது என்ன, சாக்கடையை தூர்வாடுறது என்ன, சாக்கடை அடைப்புகளை எடுக்கிறது என்ன, அங்க இருக்கிற மக்களுக்கு அந்த சுந்தரா டிராவல்ஸ்ல அந்த மாப்பிள்ளைக்கு மேக்கப் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மேக்கப் பண்ணி அந்த இடத்தையே ஜெகஜோதியா வச்சிருந்தாங்க. அமைச்சர் வர்றாரு அப்படின்னு. அமைச்சர் வந்துட்டு போயிட்டாரு, ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் சாக்கடை தூர்வாரப்பட்டிருக்கா? அந்த மக்கள் அடிப்படை குற்றச்சாட்டா அதை வைக்கிறாங்க. அது இல்லாம அங்க இருக்கிற கழிவுகள், செப்டி டேங்க் கழிவுகள் அப்படியே அடைச்சு தேங்கி நின்று அதை தூய்மைப்படுத்தி அதை எடுத்து கொண்டு போய் கொட்டலை. மாநகராட்சி தான் இதை செய்யணும், ஆனால் மாநகராட்சி அதை செய்யலை. செப்டி டேங்க் வலிஞ்சு அந்த தண்ணி அந்த சாலைகளில் ஓடுது. இதுல சுகாதார சீர்கேடு வருமா வராது? ஏன் அந்த மக்களை பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியும் இவ்வளவு வன்மமும் அந்த மக்கள் மீது ஏன்? திமுக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் ஈழத்தமிழர் மறுவாழ்வுக்காக எல்லாத்தையும் நாங்கள் செய்யறோம். ரெட்டை குடியுரிமை பெற்று, குடியுரிமை பெற்று தரது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல நாங்கள் இங்க உயிரோட இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது வழிவகை செஞ்சு வச்சிருக்கீங்களா? அந்த சாக்கடையிலிருந்து கடந்த 3 நாளைக்கு முன்பாக ஒரு பாம்பு ஒருத்தரை கடிச்சிருக்கு. அந்த சாக்கடையிலிருந்து வந்த பாம்பு தான். அந்த சாக்கடையை தூர்வாரி வச்சிருந்தீங்கன்னா, அந்த சாக்கடையை வந்து நீங்க சரியா வச்சிருந்தீங்கன்னா அந்த பாம்பு கடி இருந்திருக்காதுல்ல. பாம்பு கடிப்பட்டு அங்க ஏற்கனவே போர்ல பாதிக்கப்பட்டு அங்கிருந்து துரத்தப்பட்டு இந்த நாட்டில் தஞ்சமடைய வந்த அந்த மக்கள் இங்கேயாவது தன் பிள்ளை குட்டிகளை எப்படியாவது படிக்க வச்சிடலாம், எப்படியாவது ஆளாக்கிடலாம், அங்க இருந்தா நம்ம உயிரோட கூட இருக்க மாட்டோம், ஆனா இங்கே உயிரோடையாவது இருக்கும் அப்படிங்கிற அந்த மனநில இருக்கவங்களுக்கு நீங்கள் சாக்கடையை தூர்வாராம, செப்டி டேங்கை தூர்வாராம, அதையெல்லாம் சுத்தம் பண்ணாம அந்த மக்கள் நாளைக்கு பாம்பு கடிச்சு இறந்து போனாங்கன்னா யார் பொறுப்பேற்பா? அவர் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடந்த 10 நாட்கள்ல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள் நோய் தொற்றுனால, காய்ச்சல்னால, தலைவலினால அங்க வந்து ஒவ்வாமையினால, சுகாதார சீர்கேட்டினால அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 465 குடும்பம் அந்த இடத்துல வாழ்றாங்க. அந்த 465 குடும்பத்திற்கும் இதே நிலைமை தான். இதை நாம சொன்னா கூட ஒரு குற்றச்சாட்டு, இவங்க வந்து அரசியலாக்கிறதுக்காக சொல்றாங்க அப்படிம்பாங்க. உண்மையிலுமே அந்த மக்கள் பேசுனதை நீங்களே கேளுங்க. அங்க இருக்கிற குடியிருப்புகளை நீங்களே பாருங்க. இந்த மாதிரி ஒரு குடியிருப்புல யாரு வாழ்வா? அமைச்சர் வாழ்வாரா? அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வந்து பார்த்துட்டு போனாரு, அவரு வாழ்வாரா? இல்ல அங்க இருக்கிற அதிகாரிகள், குறைந்தபட்சம் அந்த முகாமுக்குள்ள இருக்கிற சப் கலெக்டர், அங்க இருக்கிற ஆர்ஐ, அங்க இருக்கிற தாசில்தார், இவங்க எல்லாரும் அவங்க போய் அந்த குடியிருப்புல இருப்பாங்களா? உங்களுடைய வீடுகள் மட்டும் மாட மாளிகைகள் மாதிரி சொலிக்கிற மாதிரி வச்சுப்பீங்க. ஆனா அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு போர்ல இருந்து இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அடிப்படை வசதிகள் கேட்கறாங்க. குடிநீர் தட்டுப்பாடு நீங்க யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த சாக்கடை கழிவுகளை கூட அவங்க துர்நாற்றத்தை கூட கடந்து போயிடலாம். செப்டி டேங்க் அடைப்பை கூட அவங்க கடந்து போயிடலாம். அங்கே கழிவறை வசதிகள் எதுவுமே சுத்தமாக இல்லை. கழிவறை முழுக்க அந்த காட்சியெல்லாம் பார்த்தா நமக்கு மனசே ஒவ்வொல. இது எல்லாத்தையும் தாண்டி அடிப்படை நீர் தேவை, குடிநீர். அந்த குடிநீரை கூட இவங்க கொடுக்கல. கிட்டத்தட்ட 15 நாட்களாக தண்ணி வரல. 15 நாள் அந்த மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. குடிக்க தண்ணி இல்லாம ஒரு அரசாங்கம் கொண்டு போய் நிறுத்தலாமா?
நாங்கள் வந்து இங்கே 35 வருஷம் ஆயிடுச்சு வந்து இதே முகாமில் தான் நாங்கள் இங்கே குடியிருக்கிறோம். ஒரு நாளைக்கு 3 லாரி தண்ணி வருது. 465 குடும்பம் இருக்கும். எங்களுக்கு தண்ணி பத்தலை. கிட்டத்தட்ட 2-2.5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த ரோடு எங்களுக்கு வந்து கருப்புசாமி கோயிலில் தான் கனெக்ஷன் இருந்துச்சு. இந்த ரோடு வேலை ஆரம்பித்ததுனால அந்த பைப்பு கனெக்ஷனே இல்லை. எந்த பைப்லேயுமே தண்ணி வரல. காவேரி பைப்பு 465 குடும்பத்துக்கு 5 பைப்பு தான் இருக்குது. அதில் ஒரு குடும்பத்துக்கு 2 குடம் தண்ணி வருது. லாரி 3 லாரி தண்ணி வருது. அதுலேயும் 3 3 குடம். நாங்கள் குளிக்கிறதுலேருந்து பாத்ரூம் போகிறதுலேருந்து உடுப்பு துவைக்கிறதுலேருந்து பாத்திரங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தான். எங்களுக்கு தண்ணி பத்தலை. வெளியில் போய் தண்ணி எடுக்கிறவங்க ஆக்சிடென்ட் ஆகி எத்தனையோ பேர் இறந்தும் போயிட்டாங்க. சாப்பிட்ட சாக்கடை எல்லாமே நிறைஞ்சி வீட்டுக்குள்ளே வந்து நாங்கள் அதெல்லாம் அடைச்சி வச்சுட்டு வெளியில் ஓட்டை போட்டு தண்ணியை வெளியில் விட்டுட்ருக்கோம். பாத்ரூம் சரியில்லை. 10 பாத்ரூமோ 15 பாத்ரூம் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து காலைல பாத்ரூமில் உள்ளே உட்காந்துருக்கும் போது அடுத்த நாள் கதவை தட்டுறாங்க. எங்களால் பாத்ரூம் போய் யூஸ் பண்ண முடியலை. எல்லாருக்குமே இன்ஃபெக்ஷன் வருது. வீட்டுக்குள்ளே பாம்பு வருது. பாம்பு கொத்தி இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்து எல்லா மக்களும் நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணது கிடையாது. இனி இப்போ ஒரு 2-4 வருஷமாக தான் நாங்கள் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னு சொல்லி கேட்டால், வீடு எல்லாரும் படுத்துட்டு இருக்க தக்கனையே வீடு இடிஞ்சு விழுந்து போகுது. பக்கத்தில் ஒரு அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த குடத்துக்கு மேலாம் விழுந்து குடமெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. இதே அவங்களுக்கு ஒரு உயிர் போயிருந்தா அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கோம்? இதே கவர்மெண்ட் வந்து கட்டி கொடுத்தா சொன்ன வீடை எல்லா முகாம்லையும் கட்டி கொடுத்து சாவி கொடுத்து எல்லாம் குடி போயிட்டாங்க. இந்த கேம்புக்கு மட்டும்தான் சிஎம் அலௌட் பண்ண சரி வீடு கட்டி கொடுக்க சொன்ன அந்த திட்டத்தை இன்ன வரைக்கும் எங்களுக்கு நிறைவேற்றலை. நாங்களும் போய் மனு தாக்கல் நிறைய நாங்கள் ஆஃபீஸில் நாங்கள் கொடுத்துட்டோம். என்ன சொல்கிறாங்க சொல்லிட்டா, நீங்கள் போங்க இதை கட்டி தந்துடுவாங்க, இந்த அடுத்த வாரம் அவங்களுக்கு பூமி பூஜை போடுறாங்க, இந்த அடுத்த வாரம் அடிக்கல் நாட்டுறாங்க. இதே தான் ரெஸ்பான்ஸ் வந்துக்கிட்டு இருக்க ஒழிய மற்றபடி எங்களுக்கு எந்த வசதியுமே செஞ்சு கொடுக்கல. அடுத்து பாத்ரூம்ல ஒரு பாத்ரூம்ல நாங்கள் 20 குடும்பம் போய்கிட்டு இருக்கிறோம். படிக்கிற பிள்ளைங்க வந்து 8:30க்கு ஸ்கூல் போகணும். பாய்ஸ் பாத்ரூம்லேயே அப்படிதான். என் பையன் +2 படிக்கிறானுங்க. +2 படிக்கிற எக்ஸாம் டைம்ல அவனால இப்போ சரியான டைமுக்கு போக முடியல. பாத்ரூம் போறான், உள்ள 10 பேர் நிக்கிறாங்க. அம்மா ஒரு ஒரு ஆளா போயிட்டு இருக்காங்கம்மா, என்னால போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து சாக்கடை நிறைஞ்சு சாக்கடையும் புழுவும் ஒன்னாதான் வந்துட்டு இருக்கு.
நாங்களாம் ஃபோன் பண்ணி சொல்லி வந்தாதான் சாக்கடையை கிளீன் பண்றாங்க ஒழிய மற்றபடி இந்த ஆபீஸ்ல இருந்து யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அண்ணா எங்கள் சைடும் கொஞ்சம் வாங்க, நான் வீடு எல்லாத்தையும் காட்டுறேன்.
நாங்க அங்க இருந்து பிள்ளைய உயிரை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்தா இங்க எங்க நாங்க பிள்ளைங்க உயிரை கொடுக்குற நிலைமையில நாங்க இருக்கிறோம். நாங்க.
மாடியில் உள்ள வீடெல்லாம் இடிஞ்சு கொட்டி ஒரு அம்மாவுக்கு உயிர் மேலேருந்து கீழே வந்து நல்லா உயிர் தப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு உயிர் போயிருக்கும். மற்றபடி ஒரு அம்மாவுக்கு ஒரு பாம்பு கடிச்சா ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் தான் நாங்கள் வச்சுருந்து கூட்டிகிட்டு வந்தது. எத்தனை பாம்பு அடித்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அடிப்படை தேவைகள் எங்களுக்கு தேவைப்படுது.
அந்த சாப்பாடுலேயும் நாங்கள் சாக்கடையை தான் சாப்பிட்றோம். சாக்கடை வாடையோடு சாப்பாடையும் சாப்பிட்றோம். அதனால இன்ஃபெக்ஷன் ஆகி என் பிள்ளைய நான் ஆஸ்பத்திரி கைமாக கூட்டிகிட்டு திரியிறேன். எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ என்ன நடக்குதுன்னு இவங்க வந்து அதிகாரிகள்கிட்ட போய் சொன்னால் அதை எதையுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
துண்டு தான் விழுந்துருச்சு, விழுந்து தான் என் மண்டை உடஞ்சது. அது விழுந்து தான் என் மண்டை உடஞ்சி இப்போ இதை காட்டிக்கிட்டுங்க சார், விரைக்குது. இங்கே பாருங்க தலை, அங்கே பாருங்க அன்னைக்கு விழுந்துச்சு. இந்த பாருங்க இங்கிட்டு ஊறுது சார், இங்கிட்டு பாருங்க இந்த பக்கமெல்லாம் ஊறுது சார் வீடு. இந்த செவுரு எப்போ விழுவ போதோ தெரியாது சார். இந்த மரத்துக்கு 10 மனு கொடுத்துட்டேன் சார், மரத்தை சரி அகட்டுங்கன்ட்டு. அதுவும் கேட்குறாங்கல்ல, வந்து ஒருத்தரும் பார்க்குறாங்க இல்லையா சார். சொல்கிற நேரம் வந்து பார்க்குறாங்க, எல்லாம் வராங்க, அதோட முடிச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ நாங்கள் இப்படி இருந்து இல்லாட்டி போனால் எங்களுக்கு எதை சரி செஞ்சு ஏன் இல்லாட்டி ஒரு கொட்டில் சரி போட்டு கொடுத்தா கூட நிம்மதியாக போயிட்டு வாழ்வோம் தானே சார். இந்த சாக்கடையில் கடந்து பிள்ளைகளுக்கு கொண்டே கொண்டே ஆஸ்பத்திரிக்கு செலவழிச்சுக்கிட்டு சட்டிப்பானை கழுவ போகிறோம் வேலைக்கு வந்து வீட்டில் நிம்மதி இருக்கான்னு பாருங்கள். பிள்ளைகளை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு இருக்கோம், கொசு கடிச்சு கடிச்சு பிள்ளைகளுக்கு வருத்தம், அந்த காய்ச்சல் இந்த காய்ச்சல்.
இப்படி தொடர்ச்சியாக அவங்க எவ்வளவு இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கான தீர்வு என்ன? நீங்க இதே முகாம்ல இருந்து நீங்க பக்கத்துல வேற ஒரு இடம் தேர்வு செஞ்சு அங்க வந்து நாங்க கட்டடங்கள் கட்ட போறோம், அங்க மறுவாழ்வு மையங்கள் கட்டி அங்க வீடுகள் எல்லாத்தையும் இங்க மாத்திடுவோம், இந்த 465 குடும்பமும் இங்க இருக்கிறவங்கள அப்படியே நாங்க அங்க மாத்திடுவோம் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிட்டு இடம் தேர்வு செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்கல, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இடம் ஒதுக்கல, எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசு கட்டி கொடுக்கல அப்படின்னு அங்க போய் செங்கல் வச்சாரு உங்க துணை முதலமைச்சர். செங்கல்வர் ராயன் என்று பட்டம் கொடுத்தீங்களே, அந்த செங்கல்வர் ராயன்ட்ட போய் இந்த கொட்டப்பட்டு முகாம் இருக்காங்கல்ல, அந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கைப்பிடி மண்ணை வாங்கி கொடுங்க. இடத்த தேர்வு செஞ்சிட்டீங்க, ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அடிக்கல் கூட நாட்டல. அப்ப அந்த மக்கள் மீது நீங்க வச்சிருக்கிற அக்கறை இவ்வளவுதானா? திராவிட மாடல் அரசாங்கம், திமுக அரசாங்கம், நாங்க எல்லாத்தையும் செய்வோம், நாங்க வந்து ஆட்சியவே அவங்களுக்காக நாங்க விட்டு கொடுத்தோம். ஏன் அப்படி பச்சை போய் பேசுறீங்க? அந்த இடத்துல உங்க குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது இருந்திருந்தா, உங்களுடைய சொந்த பந்தங்கள் யாராவது இருந்திருந்தா, உங்களுடைய ரத்த உறவுகள் யாராவது அங்க இருந்திருந்தா, அங்க பாம்பு கடிச்சிருந்தா, இல்ல அங்க சுகாதார சீர்கேடு நடந்திருந்தா நீங்க இப்படி தான் பார்த்துட்டு வேடிக்கை பார்ப்பீங்களா? அலட்சியமா அதிகாரிகள் அலட்சியமா பேசுறாங்க. நாங்க தான் இப்ப சரி பண்ண வந்துட்டோம்ல, எப்படி 15 நாள் நாங்க குடிக்க தண்ணி இல்லாம நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போமா? 15 நாள் கழிச்சு தான் இவங்க கொண்டு வருவாங்க. இன்னைக்கு மக்கள் சாலை மறியல் பண்ண போறாங்க அப்படின்ன உடனே 2 டேங்கர் லாரியில தண்ணி கொண்டு வந்து ஊத்துறீங்க. சரி, தண்ணி கொண்டு வந்து ஊத்துறீங்க, எங்க ஊத்துறீங்க? அந்த தண்ணி தொட்டியில.
குறைந்தபட்சம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்திருந்தார், காவல்துறை ஆய்வாளர் வந்திருந்தார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இவங்க தாசில்தார் வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்தீங்க, தண்ணி ஏற்பாடு பண்றீங்க, செப்டி டேங்கை க்ளீன் பண்றதுக்கு உடனடியாக அந்த வாகனங்களை அனுப்பிச்சு விடுறீங்க, குப்பைகளை உடனடியாக அகற்றுறதற்கு மாநகராட்சி குப்பை வண்டி வருது, எல்லாம் சரிங்கய்யா. தண்ணி ஊத்துனீங்கல்ல, அந்த தண்ணி தொட்டியை முதல்ல எட்டி பார்த்தீங்களா? ரெண்டு இடத்துல தண்ணி தொட்டி இருக்கு திருச்சி கொட்டப்பட்டு முகாமில். அந்த ரெண்டு தொட்டி தண்ணியை உள்ள ஊத்துறதுக்கு முன்னாடி தொட்டி என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்கணும்ல. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சுத்தம் செஞ்சதுனே தெரியல. அதுல தான் புழுக்கள் இருக்கு, அதுல தான் பூச்சிகள் இருக்கு, அதுல இருந்து தான் கொசு அதிகமாக உற்பத்தி ஆகுது. அந்த தொட்டிக்குள்ளே மறுபடியும் நீங்க குடிநீரை கொண்டு போய் கொட்டினீங்கன்னா அதை குடிக்கிற மக்களுக்கு எப்படி சுகாதாரமா இருப்பாங்க? எப்படி அவங்களுடைய வாழ்க்கை மேம்படும்? அவங்களுக்கு மறுபடியும் நோய் தொற்று வராதா? குறைந்தபட்சம் தண்ணி தொட்டியை கூட சுத்தம் பண்ணல. தண்ணி தொட்டியை சுத்தம் பண்ணாம மக்கள் கேட்டுட்டாங்க. எங்களை அதுல வந்து அந்த மாநகராட்சி வண்டி ஓட்டிட்டு வந்த 2-3 பேர் சொல்றாங்க, எங்களுக்கு அடுத்து வேற வேலை இருக்கு, எங்களை ஒரு மணி நேரமா இங்க நிக்க வச்சிருக்கீங்க. அந்த மக்கள் 15 நாளாக கஷ்டப்பட்டாங்க, அது அவங்களுக்கு தெரியலையா? ஒரு மணி நேரம் அவங்க நிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கான். ஏன்னா அடுத்து வந்து வேற இடத்துக்கு போகணும், அடுத்து சிஎம் டியூட்டி சொல்லுவாங்க, சிஎம் ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு நாங்கள் போய் தண்ணி கொடுக்கணும், சிஎம்க்கு தண்ணி கொடுக்கணும்னு தோன்ற உங்களுக்கு அந்த சிஎம் சொன்னார்ல, இந்த ஈழத்தமிழர்களுக்கு மறுவாழ்வு அவங்க தான் முக்கியம், அவங்களுக்காக நாங்கள் அரும்பாடுபடுவோம்னு, அவங்களுக்கு ஏன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப தண்ணி தொட்டியை சுத்தம் பண்ணல. கழிவறைகளை பார்க்கும் பொழுது அந்த கழிவறைகளை இதுவரை சுத்தம் செய்யவே இல்லை போல இருக்கு. ஓராண்டுக்கு மேல கதவுகள் சரியா இல்லை, அந்த கழிவறைகள்ல கதவுகள் சரியா இல்லை. அந்த சாதாரண ஒரு இரும்பு கதவை கூட இவங்களால பராமரிக்க முடியல. இந்த இரும்பு கதவை கூட ஒரு அரசாங்கத்தால கொடுக்க முடியலன்னா நீங்க என்ன திராவிட மாடல்? யாருக்காக தான் நீங்க ஆட்சி நடத்துறீங்க? நாட்டு மக்களையும் இதே நிலையில தான் வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்களை இதே நிலைமையில தான். அவங்களுக்கு சரியான கழிப்பறை வசதிகளோ இல்லை அவங்களுக்கு தேவையான குடிநீர் வசதியோ இது வரைக்கும் செஞ்சு கொடுக்கப்படல. எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு நம்ம நிறைய கிராமங்கள் சொல்லலாம். அரசு இல்லாம தனியாரே அந்த ஊர் மக்களே சேர்ந்தெல்லாம் போர் போட்டு அந்த ஊருக்குள்ள குடிநீர் விநியோகம் பண்றது, அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிதி கொடுக்கறது, அந்த ஊர் மக்கள்லாம் நிதி போட்டு அவங்களே செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் குடிநீர் சேவையை நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வெளிப்படையாக பேச முடியுமா? எல்லாருக்கும் கழிவறை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேச முடியுமா? எத்தனையோ கிராமங்கள்ல இன்னமும் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் வந்து சாலை ஓரங்கள்ல இல்ல காடுகளுக்குள்ள அவங்க போய் அங்கதான் வெளியில போயிட்டு இருக்காங்க. இப்போ அதையெல்லாம் எப்ப நீங்க சரி செய்வீங்க? குறைந்தபட்சம் உங்க கட்டுப்பாட்டில் இருக்குது ஈழத்தமிழர் முகாம். அங்க வந்து அவங்களுக்கு வார வாரம் கணக்கெடுக்கிறீங்க. யாரு எல்லாரும் இங்கே தான் இருக்காங்களா? 465 குடும்பம் இருக்கா? 465 குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் இங்கே தான் இருக்காங்களான்னு கணக்கெடுக்கிறீங்க. ஆனா அவங்க அங்க வாழ்றதுக்கான வழியை செஞ்சு கொடுக்கணும்ல. அடிப்படை எந்த வசதியுமே இல்லை. தண்ணி ஒரு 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 இடத்துல போய் தண்ணி பிடிக்கிறாங்க, அந்த தண்ணி பிடிச்சி வலிஞ்சு ஓடுற இடத்துக்கிட்ட வெறும் புதரா இருக்கு. அதெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும்ல. அதை அங்க இருக்கிறவங்க தான் சுத்தம் பண்ணணும்னா நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும். ஆனா அதை பராமரிக்கிறது அங்க எதையும் செய்யக்கூடாது. அது எல்லாத்தையும் அரசாங்கம் தான் செய்யும், கார்பரேஷன் தான் செய்யும். இத்தனைக்கும் அந்த முகாமுக்கு உள்ளாரே சப் கலெக்டர் அலுவலகம் வேற ஒன்று இருக்கு, ஆர்ஐ வேற அங்க இருக்காரு, டெய்லியும் அங்கதான் போயிட்டு வர்றாங்க. ஆனா அவங்களும் கண்டுக்கவே இல்லை. காவல்துறை அதிகாரிகள், காவல்துறைக்கு அங்க தனியா ஒரு கட்டுப்பாட்டு அறை இருக்கு, அங்க உள்ள ஒரு ரூம் இருக்கு. அவங்க ரூம் வாசல்ல சாக்கடை அடைச்சு கிடக்கு.
அப்புறம் எப்படி இருக்கும் நீங்க உங்களுடைய பராமரிப்பு? இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளாகவே இதே நிலைமை தான் நீடிக்குதுன்னு அங்க இருக்கிற மக்கள் அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. எதையுமே இவங்க கண்டுக்கிறது இல்லை. வீடுகள், குறைந்தபட்சம் வீடுகள்னா எப்படி இருக்கும்? இப்போ நம்மெல்லாம் பார்த்துருப்போம், கான்கிரீட் வீடு மேலே வந்து தளம் போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே அப்படி நம்ம பார்ப்போம். ஆனால் இங்கே திருச்சி கொட்டப்பட்டு முகாமில் ஒரு 200-300 பேருக்கு இந்த கான்கிரீட் இருக்கு. மீதி இருக்கிற 265 குடும்பமும் மேலே ஆஸ்ப்ரா ஷீட்டை போட்டு சைடில் வெறும் செவுரு மட்டும்தான், மேலே ஷீட்டு போட்டு அவங்களே தயார் பண்ணி அவங்களே அதுக்குள்ளே இருக்கிறாங்க. எப்படி அங்கே வாழ முடியும்? பக்கத்தில் இன்னொரு பெரிய கட்டடம் இருக்கு, ரெட்டை மாடி கட்டடம் முகாமில், இதே கொட்டப்பட்டு முகாமில் இருக்கு. அங்கே மாடியில் போய் பாருங்க, பார்த்துட்டு மட்டும் வந்துருங்க. அதிகாரிகள் இன்னைக்கு வந்து வெளியில நின்ன அதிகாரிகள் யாராவது அந்த மாடியை போய் பாருங்க. அந்த மாடியில் நீங்கள் அண்ணாந்து பார்க்கும் பொழுது நைட்டு இங்கே தூங்குனா என்ன ஆகும், காலையில் உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படிங்கிற பயம் வரும். ஏன்னா அந்த வீடுகள்லாம் கட்டி கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருச்சு. 50 ஆண்டுகளாக எந்த பராமரிப்பும் செய்யலை. சின்னதாக ஏதாவது ஒரு விரிசல் விடும் பொழுது அதை தட்டி பூசுறது, பட்டி பார்க்கறது, எதுவும் பார்க்கறது இல்லை. ஏன்னா அது கேட்பாரற்று கிடக்குது. இப்படி தான் பல குடியிருப்புகள், அரசு தரப்புல கட்டின பல குடியிருப்புகள் இப்படி தான் இருக்குது. திருச்சியில இருக்குது, அதே மாதிரி வெளியில எல்லா மாவட்டத்திலையும் அரசினுடைய குடியிருப்புகள் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அதில் மிக முக்கியமாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வீட்டில் அந்த அவர் பேசுனதே இருக்குது, அதே கேளுங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி 50 வருஷத்துக்கிட்ட ஆகுது சார்.
ம்.
இதுக்குள்ள தான் நாங்கள் தூங்குறோம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எல்லாம் நொறுங்கி போய் கிடக்குது பாருங்கள், பேந்து கிடக்குது, எல்லா இடமும் பேந்து கிடக்குது. எல்லாம் உடச்சி எடுத்துட்டோம். பட் அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது நாங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா நேரத்தில் கீழே உடஞ்சி விழுந்துச்சு.
ம்.
இப்போ நைட்டில் இதில் தூங்கும்போது விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் இந்த மூங்கில வச்சு செட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
இதுதான் எங்களோட நிலைமை, நல்லா பார்த்துங்க.
அத்தனை வீடும் ரொம்ப இடிஞ்சு கொட்டுற சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சு. என் வீட்டை பார்த்தீங்கன்னா சீலிங் மேல் சீலிங்கெல்லாம் வந்து கீழே விழுந்துருச்சு. இன்னும் விழுற மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்குது. அந்த சென்ட்ரிங் கம்பியெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு வீடு மோசமாயிடுச்சு. குழந்தைங்கள வச்சுட்டு நைட்டில் தூங்குறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். பயமாக இருக்குது. உயிர் பயத்தோடு தூங்குறோம் சார் நைட்டில். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சுண்டா அதுக்கப்புறம் செய்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை சார். எங்கள் வீடுனாலும் பரவாயில்ல, மாடி வீடு ரொம்ப மோசமாக இருக்குது சார். மாடி வந்து ஒரு வாரம் 10 நாள் மழை பெஞ்சால் அப்படியே உக்காந்துரும் போல இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப உடஞ்சி போயிருக்குது. அது கொஞ்சம் சீர் பண்ணி கொடுங்க சார், ப்ளீஸ் சார். இதில் வந்து நாங்கள் அந்த வீடியோ போடுறதுனாலையோ இதை சொல்கிறதுனாலையோ வந்து எங்கள் மேலே நீங்கள் கோவப்படலாம் பார்க்குறவங்க அதிகாரிங்க. இது கோவப்படுற விஷயம் கிடையாது, உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
அது கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சார், ப்ளீஸ்.
பார்த்தீங்களா மேலே சீலிங் எப்படி இருக்குன்னு? சீலிங்ல இருந்து மொத்தமாக இடிஞ்சு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூங்கில வச்சு கம்பி கட்டி வச்சிருக்கிறாரு. இந்த நிலைமையில ஈழத்தமிழர்ல நீங்க வச்சிருக்கிறீங்க. இதே உங்க வீட்டில் இப்படி இருந்துச்சுன்னா விடுவீங்களா? இல்ல உங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு செவுரு இப்படி இருக்கு, பராமரிப்பு இல்லாம பல முறை புகார் கொடுத்தும் அரசு அதிகாரிகளோ இல்ல மாநகராட்சி நிர்வாகமோ யாருமே அதை கண்டுக்கல. குழந்தை பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது குழந்தைக்கு பக்கத்தில் அந்த இது இடிஞ்சு விழுந்துச்சு, சீலிங் இடிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னா அது எவ்வளவு பதட்டத்தை பெற்ற தகப்பனுக்கும் பெற்ற தாய்க்கும் கொடுக்கும். இவ்வளவு பதட்டத்தில் அவங்கள வச்சிருக்கீங்க. ஏற்கனவே அங்க போர்ல அங்கே குண்டை போடுவான், எப்ப வீட்டு மேல குண்டு விழுவுன்னு தெரியாம அங்க பயந்து பயந்து இருந்தாங்க. இங்க வந்தாவது நிம்மதியா வாழலாம், இங்க வந்தாவது புள்ள குட்டியில படிக்க வைக்கலாம், அவங்கள ஏதாவது ஒரு வேலைக்கு அனுப்பலாம், எப்படியாவது ஆளாக்கிடலாம். காலையில நீங்க தண்ணி கொடுக்கறது இல்லை, 15 நாளா தண்ணி இல்லாம மாணவர்களை எப்படி பள்ளிக்கூடத்துக்கு பெற்றோர்கள் அவங்க அனுப்பியிருப்பாங்க? குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, பாத்ரூம் 15 பாத்ரூம் தான் இருக்குது. அந்த 15 கழிவறைகளில் எத்தனை பேர் நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும்? 465 குடும்பம், குடும்பத்துக்கு 2 பேர்னு வச்சிங்கனாலே 900 பேருக்கு மேலே போகுது. 900 பேருக்கு மேலே வெறும் 15 கழிவறைகளை வச்சு அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ணியிருப்பாங்க? அப்போ இது எல்லாத்தையும் அரசு சிந்திக்காம வாயில வடை சுடுறது. அவங்களுக்கு அங்கே மருத்துவ வசதி இருக்குதா? மருத்துவ முகாம்கள் அங்கே போட்டிருக்கீங்களா? இன்னைக்கு காலையில் இவ்வளவு சுகாதார கேடு அப்படிங்கிற ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வர்றாரு. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் டூ வீலரில் போய் எல்லா இடத்துலையும் பார்வையிடுறாரு. பார்வையிட்டுட்டு அவங்க மேலே தப்பு இருக்கு, உடனடியாக ஆம்புலன்ஸ் வர வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்ல. அதைத்தானே நாங்கள் சொல்றோம். மக்கள் போராடிய பிறகு, ஒரு நிகழ்வு நடந்த பிறகு அதுல இருக்கிற தவறு, ஆமா இது தப்பா இருக்கு, அது தப்பா இருக்கு, இங்க குடிநீர் விநியோகம் இல்லை, இங்க கழிவறை வசதிகள் இல்லை, இங்க வீடுகள் இடிஞ்சு விழுகுது, இங்க வந்து பார்த்து இது கழிவறையில வந்து இது சுத்தம் பண்ணல அப்படின்னு இப்ப நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல, இதை கொஞ்சம் கொஞ்சமா முன்கூட்டியே எடுத்திருக்கலாம்ல. அரசு அதிகாரிகளே புலம்புறாங்க, நாங்க என்ன பண்றது, எங்களுக்கு சொல்றது இல்ல, எங்களுக்கு யாரும் தகவல் கொடுக்கல. அப்ப மாநகராட்சி எந்த லட்சணத்துல இருக்கு? மாநகராட்சியில குப்பை அள்ளுறது நீங்க தனியாருக்கு கொடுக்குறீங்க. தனியார் அங்கே போய் குப்பை அள்ளுறாங்களா? அங்கே சாக்கடை அள்ளுற வேலையை அவங்க பார்க்குறாங்களா? அந்த நிறுவனம் வேதாங்கிற நிறுவனம் தான் இப்போ திருச்சியில் ஒட்டுமொத்த கான்ட்ராக்டாக அவங்களுக்கு தான். அவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா? தூய்மை பணியாளர்களுக்கு போனஸே கொடுக்கல, இந்த தீபாவளிக்கு போனஸே கொடுக்கல. அப்புறம் அவங்க எப்படி அந்த வேலை செய்வாங்க? அப்போ தனியார் நிறுவனத்துக்கு முதல்ல எதுக்கு இதை கொடுக்கணும்? அரசு தானே இதை செய்யணும், தூய்மைப்படுத்துறது. சுகாதாரத்துறை உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. சுகாதாரத்துறை அமைச்சராக திரு மா சுப்பிரமணியன் தானே இருக்காரு, அவர் தானே இதெல்லாம் பார்க்கணும். ஆனால் அவர் என்ன பண்றாரு? அதை பிரைவேட்டுக்கு கொடுக்குறாரு. பிரைவேட்டுக்கு என்ன, வேதான்ற நிறுவனத்துக்கு மாரியாத்தா கோயிலில் நேர்ந்து விட்டு வந்திருக்காரா? வந்து ஈழத்தமிழர்கள் குடியிருப்புல இங்கே சாக்கடை அடைச்சிருக்கா, இங்கே குப்பைகள் தேங்குதா, அது எல்லாத்தையும் கொண்டு போய் நான் அப்படியே அள்ளி கொண்டு போய் எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன் அப்படின்னு மாரியாத்தா மேலே சத்தியம் மட்டும் வந்திருக்காரா? அவர் எதுக்கு செய்யணும்? அவர் செய்ய மாட்டாங்க, செய்யறது இல்லை. அதனால தான் இவ்வளவு பிரச்சனையும். உண்மையிலுமே இந்த அரசாங்கம் ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அவங்களுக்கு நீங்க கட்டித்தரேன்னு சொன்னீங்கல்ல குடியிருப்பு, அதை உடனடியாக கட்டி கொடுங்க. ஒரு வருஷமா ஏன் அது தாமதம்? கேட்டால் நிதி இல்லைம்பிங்க. எவ்வளவோ கோடி கோடியா நீங்க சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவோ கோடி கோடியா நிதி ஒதுக்குறீங்க, அதுல இவங்களுக்கு நிதி ஒதுக்கி கொடுக்கலாம்ல. மற்ற மாவட்டங்கள்ல, திருச்சி இல்லாம மற்ற மாவட்டங்கள், இப்ப ராமேஸ்வரத்துல எல்லாம் கட்டி கொடுத்ததாக சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அங்க போய் பார்த்தா தான் தெரியும். ஆனா திருச்சியில இவங்க செய்யவே இல்லை. திருச்சியில அந்த முகாம் வந்து வேணும்னே இப்படி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அந்த மக்கள் வைக்கிறாங்க. அப்ப அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு நீங்க இன்னைக்கு உடனே தண்ணி கொடுக்குறீங்க, இன்னைக்கு உடனே நீங்க கழிவறைகளை சுத்தம் செய்கிறேன்னு சொல்றீங்க. இதை மாதத்துக்கு ஒரு முறை நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. குடிநீர் தொட்டியை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு அதுல அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றணும். அது எதுவுமே தெரியாம வந்தோன்னே அப்படியே ஊற்றி விட்டு போறது. இந்த நடைமுறையை அரசாங்கம் மாற்றிக்கொள்ளணும். அரசாங்கம் ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வு கொடுக்குறோம், அவங்களுக்கு இரட்டை குடியுரிமை நாங்கள் வாங்கி கொடுத்தே தீர்வோம் அப்படின்னு நிற்கிறதெல்லாம் நிஜம்னா இந்த கோரிக்கையை, அந்த மக்கள் சொல்ற கோரிக்கையை உடனடியாக இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகம், ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறீங்க, உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இங்க இருக்கிற அதிகாரிகள் அலட்சிய போக்குனால மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த மக்களை யார் பாதுகாப்பா? அந்த மக்களுக்கு யார் குரல் கொடுப்பா? அவங்களை என்னவா தான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய ரத்த உறவுங்கிறீங்கல்ல, உங்களுடைய ரத்த உறவை இப்படி நீங்கள் பரிதவிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பீங்களா? திராவிட மாடல் அரசாங்கம் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இல்ல அரசாங்கத்தை கீழே இறக்கும்.